வணக்கம் நண்பர்களே, நம்ம மதுரை கடச்சனேந்தலில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா இடம் ரெண்டரை சென்ட்டுக்கு கொஞ்சம் கூடயே இருக்குது. அதாவது ஆயிரத்தி நூற்றி பதினாலு சதுரடிங்க இடம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் அறநூற்றி முப்பத்தோரு சதுரடி, ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து அறநூற்றி முப்பது சதுரடி, ஆக மொத்தம் ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தோரு சதுரடி வந்துடுதுங்க. இதில் வந்து வீடு வந்து ஐம்பத்தி ஏழு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசபிள்ங்க. த்ரீ பிஹெச்கே வீடுங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நார்த் ஃபேஸில் அமைஞ்சிருக்குது. ஐம்பத்தி ஏழு லட்சம் வந்து நெகோசபிள் பண்ணி பேசிக்கலாம். இதில் பாருங்கள், இந்த ஹாலு ஃப்ரண்ட்டில் வந்து இந்த மாதிரி வருது. ஒரு நூற்றி எண்பது சதுரடி வரைக்கும் வந்துடுது. ஒரு லிவிங் ஹால் ஒன்று வருது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கீழே இருக்க பெட்ரூமு ஒரு பத்துக்கு பத்து ஸ்கொயர் ஃபீட்டு, ஒரு நாற்பது சதுரடியில் இருக்கக்கூடிய அந்த நம்ம டாய்லெட்டு இந்த மாதிரி வருது. இது வந்து டியூப்ளெக்ஸ் மெத்தடில் வந்துடுது. கிச்சன் வந்து ஒரு அறுபது சதுரடி இந்த மாதிரி வருது. கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்டில் அழகாக போட்டிருக்காங்க. கபோர்டு இருக்குது, எல்லாமே ரொம்ப நேர்த்தியாக அருமையாக அமைஞ்சிருக்குது. மேலேயெல்லாம் பாருங்கள், லாஃப்ட் கபோர்டு எல்லாமே நேர்த்தியாக வருது. கதவெல்லாம் டா நல்லா அருமையாக தேக்கிலே போட்டிருக்காங்க. ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து முன்னாடி நிலப்படிக்கு வரக்கூடியது கிரானைட்டில் போட்டிருக்காங்க. இது வந்து கிரிப் டைலாக போட்டிருக்கிறாங்க. மாடியில் ரெண்டு பெட்ரூம் வந்துடுது. ரெண்டு பெட்ரூமே நூற்றம்பது சதுரடி கா கால்குலேட் பண்ணி நல்லா பெரிய ஸ்பேசியஸான பெட்ரூமாகவே வருது. இதில் வந்து ஒரு பத்துக்கு பத்து ஸ்கொயர் ஃபீட் இருக்கக்கூடிய ஒரு அந்த இது வருதுங்க, அந்த பால்கனி வந்துடுது. சரிங்களா? தண்ணி நல்ல தண்ணிங்க, போர் வந்து நல்ல தண்ணியாக இருக்குது. பார்த்தீங்களா எவ்வளோ ஸ்பேசியஸான பெரிய பெட்ரூமுங்க. நூற்றம்பது சதுரடி இருக்கும். மேலே பால் சீலிங் ஒர்க்கு எல்லாமே நல்லா இருக்குது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துடுது. நாற்பது ச ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து அந்த வெஸ்டர்ன் டாய்லெட்டு இந்த மாதிரி வந்துடுது. இன்னொரு பெட்ரூமையும் பாருங்கள், இது நல்லா ஸ்பேசியஸாக பெரிய பெட்ரூமாகவே இருக்கும். அட்டாச்சு லெட்டின் அண்ட் பாத்ரூமோட வந்துடுது. இது இண்டிபெண்டன்ட் வில்லாங்க. சுற்றுலையும் வந்து ஒன்றரை அடி இடம் போட்டிருக்கிறாங்க. மொட்டை மாடியில் வந்து தௌசண்ட் லிட்டர் கேப்பபிலிட்டி டேங்க் இருக்குது.
நீ என்ன சொல்லிட்டு இருக்க?
டைல் எல்லாமே கூலிங் டைல் வச்சுருக்காங்க. பாருங்கள். மேலும் இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடு பிடிக்கும். நம்மளோட YouTube channel pandiselvikarthikeyan channel like பண்ணுங்கள்.